எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் தொடர்ந்து காட்டி வரும் அன்பினைப் போல் எனக்கு அன்பையும் தந்து என்னை செல்வராமாயணம் எழுத வைத்த இறைவன் ராமனுக்கு எனது வணக்கத்தை சொல்லி அந்த ராமனுக்கு எனது நன்றியையும் சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் நாம் இருநூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் வரை பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், பரசுராமன் காலம். மன்னர் குலத்தின் எதிரியான பரசுராமன் தயரதன் முதலானோருக்கு எதிரில் தோன்றுதல். பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி நான்கு. மழுவால் உயிர் ஆயிரமாய் மறுலோகம் அனுப்பி முன்னே பழுதான தன்குலத்தின் பழி தீர்த்தும் மனத்து முன்னே புழுவாக அரசகுல புத்திரர்கொள் வினைக்கு நின்ற எழுவாய் ஓர் எரிகோள் போல் எதிர் நின்றான் சினம் கனத்தே. இதுவே அந்த இருநூற்றி முப்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மழுவால் உயிர் ஆயிரமாய் மறுலோகம் அனுப்பி முன்னே என்ற முதல் வரிக்குரிய விளக்கத்தை பார்ப்போம். மழு என்று அழைக்கப்படும் கோடரி என்னும் ஆயுதத்தால் பல்லாயிரம் மன்னர் குலம் சார்ந்த மனித உயிர்களை கொன்று அவர்களின் உலக வாழ்க்கையை அழித்து அவ்வுயிர்கள் யாவும் இறந்தவர்கள் சென்று சேரும் மறு உலகத்துக்கு சென்று அடையும்படி அனுப்பி வைத்தவனும் பழுதான தன்குலத்தின் பழி தீர்த்தும் மனத்து முன்னே மன்னர் குலத்தின் மாவீரனாகிய கர்த்த வீரியார்ச்சுனன் குலத்தவரால் ஏற்பட்ட பல்வேறு இழப்புகளால் பழுதடைந்த தனது குலமாகிய பார்கவ குலம் என்னும் பிருகு வம்சம் அடைந்த துன்பங்களுக்கு பழி தீர்க்கும் வண்ணமாக கர்த்த வீரியார்ச்சுனன் மற்றும் அவனை சார்ந்த மன்னர் குலத்தினரை இருபத்தி ஒரு முறை போரிட்டு வதம் செய்து மன்னர் குலத்தையே அழித்தும் கூட இன்னும் தொடர்ந்து மன்னர் குலத்தினர் மேல் பகைமை தீராமல் புழுவாக அரச குல புத்திரர் கொல் வினைக்கு நின்ற தான் கொண்ட வெற்றிகளின் காரணமாய் மன்னர் குலத்தின் மைந்தர்களை புழுவைப் போல அலட்சியமாக நினைத்து அவர்களை அழித்தொழிக்கும் செயலே தான் கொண்ட பணி என்று எண்ணி அதை செய்வதற்காகவே முன்வந்து நின்ற எழுவாய் ஓர் எரிகோள் போல் எதிர் நின்றான் சினம் கனத்தே. அக்கொலை செயலின் எழுவாய் என்னும் காரணியாக திகழ்பவனான பரசுராமன் என்று அழைக்கப்பட்ட பார்கவராமன் என்பவன் அங்கே ஓர் எரிக்கும் தீயையே உமிழும் கோள் போல் மிகவும் கோபமே கொண்டவனாய் அளவுக்கு மிஞ்சிய நெஞ்சின் பாரத்தை சுமக்க முடியாமல் துன்பப்படும் ஒருவனைப் போலவே தான் கொண்ட கோபத்தினை சுமக்கவும் முடியாத அளவில் சினத்தினால் கனத்தும் போனவனாய் தயரத மன்னனின் எதிரில் வந்து நின்றான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.